அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது புதுச்சேரியில் பாஜகா தோல்வி அடைந்ததற்கு முக்கிய காரணங்கள் என்னென்ன என்பது குறித்த அலசல்கள் தற்போது வட்டமடிக்க தொடங்கியிருக்கு. அது என்ன அப்படிங்கிற பற்றின பல்வேறு முக்கிய தகவல்களையும் அதை தொடர்ந்து மூன்றாவது முறையாக இன்று மாலை பிரதமர் பதவியேற்கும் விழா கோலத்தில் மோடி ரொம்பவும் உற்சாகத்தில் இருக்கிறாராம். இது குறித்த பல்வேறு தகவல்களும் தற்போது வெளியாகியிருக்கு. அதை பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுச்சேரியில் பாஜகா தோல்வி அடைவதற்கு முக்கிய காரணங்கள் என்னென்ன என்பது குறித்த அலசல்கள் தற்போது வட்டமடிக்க தொடங்கியிருக்கு. அதே சமயம் கூட்டணிக்குள்ள விரிசல்களும் பெருக துவங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் பாஜகா பிளஸ் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடக்குதுங்க. அதனால இந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளும் பல்வேறு அதிருப்திகள் தொடர்ந்து நிலவி வந்துட்டு இருக்கு. அதாவது முதல்வருடன் கலந்து பேசி எந்த முடிவையும் எடுக்காம ஆளுநர் மூலமே மத்திய அரசு ஆட்சி நடத்தி வருவதாகவும், முதல்வர் ரங்கசாமியை பல விஷயங்கள்ல அவமதிப்பதாகவும், தொகுதியில பல திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதாகவும் அதிருப்திகள் வெடித்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் லோக்சபா தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து பாஜகா சார்பிலேயே வேட்பாளர் நிறுத்தப்பட்டதால கூடுதல் அதிருப்திக்கு ஆளாகிவிட்டது என்ஆர் காங்கிரஸ். இதனால பாஜகவுக்காக பிரச்சாரம் செய்யவும் போகல. அதற்கேற்றவாறு காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்துக்கு மக்களிடம் ஏற்கனவே நிறைய மவுஸ் இருக்கிறதுனால எளிதான வெற்றியை பெற்றுவிட்டார். காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் நான்கு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து ஐந்து வாக்குகளை பெற்றிருக்க நிலையில் பாஜக சார்பாக களமிறக்கப்பட்ட நமச்சிவாயம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று பதினாறு வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை சந்தித்தார். பாஜகவோ ஒரு இடத்துல கூட வெற்றி பெறாம மண்ணை கவ்வி விட்டது. இதனால் அதிர்ச்சியுட்ட மேலிட பாஜகா இரண்டு மாநில தலைவர்களையும் டெல்லிக்கு அழைத்து மேலிடம் விசாரிக்க துவங்கியிருக்கிறாங்களாம். அதன்படி என்ஆர் காங்கிரஸ் அமைச்சர்கள் மூன்று பேரும் டெல்லியில முகாமிட்டிருக்காங்க. அதே போல பாஜகா வேட்பாளரான நமச்சிவாயம், பாஜக தலைவர் செல்வ கணபதி இருவருமே டெல்லியிலேயே தங்கி முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார்களாம். தேர்தல் தோல்வியை விட புதுச்சேரி அமைச்சரவை மாற்றம், மத்திய அமைச்சரவையில் புதுவைக்கான முக்கியத்துவம் போன்றவை குறித்து தான் அதிகம் விவாதிக்கப்பட்டதாக சொல்றாங்க. கூட்டணியை நம்பி படுதோல்வியை சந்தித்திருக்கிறதுனால அமைச்சரவையில் இருந்து வெளியேறி ரங்கசாமி அரசுக்கு வெளியில இருந்து ஆதரவு அளிக்கலாமா என்பது குறித்தும் அந்த கட்சி யோசித்தும் வருகிறார்களாம். இதற்கு நடுவில் இந்த தேர்தல் தோல்விக்கு காரணம் என்ன என்பது குறித்து பாஜகா ஆராய்ந்தும் வருகிறாங்க. அந்த வகையில பாஜகவின் மாநில தலைவர் செல்வ கணபதியே என்று புதுச்சேரி மாநில பாஜக முன்னாள் தலைவர் சாமிநாதன் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டி வருகிறார். தான் வைத்ததுதான் சட்டம் அப்படின்னு சுயநலமாக சிந்தித்து பல நிர்வாகிகளை வேலை செய்ய விடாம தடுத்து காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற வைத்த பெருமையும் செல்வ கணபதியையே சேரும் அப்படின்னு கட்சியின் நலன் கருதி உடனடியாக செல்வ கணபதி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் சாமிநாதன் காட்டமாக கூறியிருக்கார். இப்படிப்பட்ட சூழல்ல பாஜகவை ஒரேயடியாக காங்கிரஸ் வீழ்த்தியதற்கு காரணங்களும் இணையத்துல வலம் வந்து கொண்டிருக்கு. குறிப்பாக சிறுமி கஞ்சா போதையில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தினால் ஆளும் தரப்பு மீது புதுச்சேரி மக்களுக்கு எதிர்ந்த அதிருப்தியே காங்கிரசுக்கும் திமுகவும் கையில் எடுத்து பிரச்சாரம் செய்த பிரதான காரணமாக பார்க்கப்படுது. இதை தவிர ரெஸ்ட்ரோ பார் திறந்தது, கஞ்சா உள்பட போதைப் பொருட்களுக்கு கட்டுப்படுத்த தவறியது, நெரிசல் மிகுந்த நகரமாக புதுச்சேரியை மாற்றியது, மூடப்பட்ட ரேஷன் கடைகளை மீண்டும் திறக்காதது, பணத்திற்கு பதிலாக ரேஷனில் இலவச அரிசியை வழங்காதது போன்ற பிரச்சனைகளை முன்வைத்து திமுகவும் காங்கிரசும் செய்த பிரச்சாரங்கள் தான் புதுச்சேரியில பாஜகவை சாய்க்க சாத்தியக்கூறுகளாக அமைந்திருக்கிறதா. ஆக மொத்தம் பாஜகவின் தோல்விக்கும் காங்கிரசின் அபார வெற்றிக்கும் காரணங்கள் என்னென்ன என்பது குறித்து விவாதங்கள் இணையத்துல கிளம்பியிருக்கிறது. மற்றொரு பக்கம் கூட்டணி ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறதா என்கிற எதிர்பார்ப்பும் புதுச்சேரியில ஏற்பட்டு வருகிறதா. இதையும் நாம சற்று பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலையில மூன்றாவது முறையாக இன்று மாலை பிரதமர் பதவியேற்கும் விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கட்சி தலைவர்கள், முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொள்கிறார்களாம். அதாவது இன்று மாலை டெல்லியில் நடைபெறக்கூடிய பிரம்மாண்ட விழாவில் மூன்றாம் முறையாக பிரதமர் பதவியேற்கிறார் மோடி. இதற்காக தலைநகரம் விழாக்கோலம் போல பூண்டிருக்கு. வேண்டும் மோடி அப்படின்னும் மீண்டும் மோடி என்ற பாஜகவினரின் முழக்கம் ஒரு வழியாக பலித்தமாகி இருக்கிறது. ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு சுதந்திர இந்தியாவில் இரண்டாவது முறையாக தொடர்ந்து மூன்று முறை பிரதமராகும் சாதனையை படைத்திருக்காரு நரேந்திர மோடி. தனி பெரும்பான்மை கிட்டாத போதும் கூட்டணிகள் உதவியோடு ஆட்சி அமைக்கிறாங்க பாஜகா. கூட்டணி கட்சிகளின் கோரிக்கைகளால் ஒரு சில சலசலப்புகள் எட்டி பார்த்தாலும் பாஜகா தனது வெற்றிகரமான ஆட்சியை தொடரவிருக்கிறது. மோடி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆட்சியின் தொடக்கத்தை பிரம்மாண்டமாக நடத்தும் பொருட்டு தலைநகர் டெல்லி விழாக்கோலம் பூண்டிருக்கு. மோடியின் அவரது அமைச்சர்கள் குழு உறுப்பினர்களும் பதவியேற்க போறாங்க. மோடியின் பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகளின் அங்கமாக டெல்லி காவல்துறையின் சுமார் ஆயிரத்து நூறு போக்குவரத்து காவலர்கள் நிறுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு போக்குவரத்துக்கான ஆலோசனையும் அரசியல் பிரதிநிதிகளுக்கான தடையற்ற பயண ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருதாம். பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு, மொரீஷியஸின் பிரவிந்த் குமார் ஜெகஸ்நாத் செல்சியஸ், துணைத் தலைவர் அகமது ஹபீப், வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் பங்கேற்க போகிறாங்க. இவர்களுடன் நாடாளுமன்ற கட்டுமான பணிகளில் ஈடுபட்டிருக்க இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், நாடெங்கிலும் இருந்து பல்துறை பிரதான சாதனையாளர்கள், தூய்மை பணியாளர்களும் பங்கேற்கிறாங்க. ஆனா மோடியின் பதவியேற்பு விழா குறித்து எதிர்கட்சி தலைவர்களுக்கு அரசிடம் இருந்து எந்த தகவலும் வரவில்லை அப்படின்னு காங்கிரஸ் தலைவர் கே சி வேணுகோபால் தெரிவித்திருக்காரு. இந்த நிலையில எதிர்கட்சி தலைவராகும் ராகுல் காந்தி வந்து விழுந்த அடுத்தடுத்தான கேள்விகளின் காரணமா சோனியா காந்தி அதிரடி பதிலையும் தந்திருக்காங்க. இதுல தாங்க பெரிய ட்விஸ்டே காத்திருக்கு. அதாவது எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்படலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாகக்கூடிய நிலையில இது தொடர்பாக காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி சில முக்கிய கருத்துக்களையும் தெரிவித்திருக்காங்க. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்காத சூழல்ல கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைக்கிறது. மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க போகிறார். அதே நேரம் இந்தியா கூட்டணி இருநூற்று முப்பத்தி இரண்டு சீட்டுகளில் வென்றிருக்காங்க. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி மீண்டும் தொண்ணூற்றி ஒன்பது இடங்களில் வென்றிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு காங்கிரஸ் இத்தனை இடங்களில் வெல்வது இதுவே முதல் முறை. இதற்கிடையே எதிர்கட்சி தலைவராக யார் என்பதில் சஸ்பென்ஸ் நிலவி வருகிறது. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்படலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியான நிலையில் அவர் தயக்கம் தெரிவிப்பதாக கூறப்பட்டது. இதையடுத்து கார்கே எதிர்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த இறுதி முடிவு எடுக்கப்படலை. அதே நேரம் எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தேர்வு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு காங்கிரஸ் காரிய கமிட்டியில ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எந்த கட்சிக்கு பத்து சதவிகிதம் இடங்கள்ல வெல்கிறதோ, அதாவது ஐம்பத்தி நான்கு எம்பி இடங்கள்ல வெல்கிறதோ அந்த கட்சிக்கே அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்கும்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டுகளில் நடந்த தேர்தல்களில் எந்த கட்சிக்கும் எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்காத நிலையில் இந்த முறை தொன்னூற்றி ஒன்பது இடங்களில் வென்று காங்கிரஸ் அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாக உருவெடுத்திருக்கு. காங்கிரஸ் காரிய கமிட்டியில் ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் இது குறித்து விரைவில் முடிவெடுப்பதாக ராகுல் காந்தி கூறியதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. இன்னும் ஓரிரு நாட்களில் எதிர்கட்சி தலைவர் யார் என்பது முடிவு செய்யப்படும் அப்படின்னு தெரியுதுங்க. இந்த நிலையில இன்று நடந்த காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற தலைவராக சோனியா காந்தி தேர்வு செய்யப்பட்டிருக்கார். உடல்நிலை காரணமாக இந்த முறை சோனியா காந்தி லோக்சபா தேர்தலில் போட்டியிடல. அவர் ராஜ்யசபாவில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில சோனியா காந்தி டெல்லியில பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த தேர்தலில் மோடி தன்னுடைய பெயரை மட்டும் முன்வைத்து மக்களிடம் வாக்கு கேட்டார். அரசியல் ரீதியாகவும் சரி, தார்மீக ரீதியாகவும் சரி மோடி இந்த தேர்தலில் தோல்வியை சந்தித்திருப்பார். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஆட்சி அமைப்பதற்கான உரிமையை மோடி இழந்து விட்டார். ஆனா தோல்விக்கான பொறுப்பை துளியும் ஏற்காம மோடி நாளை பிரதமராக பதவியேற்கிறாரு அப்படின்னு தெரிவித்திருக்காங்க.